ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த TRBக்கான annual planner இந்த வருஷத்துக்கானது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எந்தெந்த exam எப்போ நடக்குது, எவ்வளோ வேகன்சிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். செகண்டரி கிரேட் teachers பார்த்தீங்கன்னா இந்த மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வேகன்சி 1766 சொல்லியிருக்காங்க. exam வந்து ஏப்ரலில் நடக்கும். Assistant professor in government arts and science காலேஜில் வந்து பிப்ரவரி மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. 4000 வேகன்சி வந்து இருக்குது. ஜூன் மந்த் வந்து exam நடக்கும். முக்கியமான ஒன்று TNTET TET வந்து பேப்பர் 1 and 2 வந்து ஏப்ரல் மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். exam வந்து ஜூலையில் வரும். இதற்கான வேகன்சி வந்து பின்னாடி சொல்லுவாங்க. இதுதான் வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒன்று. அடுத்தது போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் வந்து மே மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். 200 வேகன்சி, ஆகஸ்ட்டில் exam நடக்கும். நெக்ஸ்ட் வந்து CMRF வந்து பார்த்தோம்னா ஜூன் மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். 120 வேகன்சி, செப்டம்பரில் exam நடக்கும். SCERT senior lecturer and junior lecturer பார்த்தோம்னா செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன் வந்து 139 வேகன்சி இருக்குது. டிசம்பர் இந்த மந்த், அதாவது இந்த வருஷம் லாஸ்ட்டில் exam நடக்கும். அடுத்தது லா காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு பார்த்தோம்னா நவம்பர் மந்த்து நோட்டிஃபிகேஷன் வரும். 56 வேகன்சி. அடுத்த 2025 பிப்ரவரியில் exam நடக்கும். ஸோ இதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா TET வந்து ஏப்ரல் மந்த்து நோட்டிஃபிகேஷன் வரும். வேகன்சி சொல்லலை. ஜூலை மந்த் exam நடக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thank you.